You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
யாழ்ப்பாணத்துக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எங்கே எந்த ஊருக்கு போனாலும், கே ஐ மீன் கனடா, யூரோப், ஆஸ்திரேலியா, எங்கே போனாலும் ஈழத்தமிழர்கள் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் அது தனி. அது இங்கேருந்து தானே முளைக்கிறது. அது அது யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது அது இன்னும் அதிகமாக எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த ஒரு அன்பு வந்ததுலேருந்து எனக்கு அன்பு மட்டும்தான் கிடச்சிட்டு இருக்கு. இதுக்கு நான் எப்படி திருப்பி உங்களுக்கு நன்றி சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியல. ப்ரோக்ராம் அஃப்கோர்ஸ் நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச பாடல்கள், உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எல்லாம் பாடுவோம். நான் பாடின பாட்டு, மற்றவங்க பாடின பாட்டு. ஷர்மியா இருக்கா என்னோட என் பொண்ணு, அப்புறம் அக்ஷயா, ஜீவன், சரிகமபால இருந்து இவங்க ரெண்டு பேரும், அப்புறம் நம்ம யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கில்மிஷாவும் பாடுறாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த நோக்கம் வந்து இந்த பஸ் வாங்குறது தான். அது இலங்கை மட்டும் இல்லை, மற்ற அங்கே இருக்கப்பட்ட இந்தியாவில் இருக்கப்பட்ட சிங்கர்ஸுக்கும் பெருசாக என்ன வாய்ப்பு இருக்குன்னு எனக்கே தெரியாது. இப்போ என் பொண்ணு இருக்கா, அவள் இப்போ ஒரு சமீபத்தில் ஏதோ மாமன் ஒரு படத்தில் பாடினா, அவ்வளோதான். அது ஒரு ஒரு சின்ன ஒரு போர்ஷன் பாடினா அவ்வளோதான். டேலண்ட்டுங்கிறது மட்டும் போகாது. இப்போது இப்போ நான் நாங்கள்லாம் பாடிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு திரைப்படத்தில் ஐந்து பாடல் ஆறு பாடல் எல்லாமே ஹிட்டாக இருக்கும், எல்லாமே ஒரு ஒரு பாட்டு பிக்சரைஸ் ஆகும், எல்லாம் ஆகும். இப்போ அப்படி இல்லை. அதனால் ஆனால் திறமைசாலியான சிங்கர்ஸ் வந்துட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து சிங்கர்ஸ் வந்து பாட பாடகர்கள் பாடகிகள் எல்லாருமே வந்து மேடை நிகழ்ச்சிகளில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. அது ஒரு வருமானத்தை தாண்டி ஒரு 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 திருப்தி கொடுக்குற விஷயம். இப்போல்லாம் நல்லா நல்லாவே பாடுறாங்க, எல்லாரும் நல்லா பாடுறாங்க. இப்போ இப்போ ஜி சரிகமப்பால வந்து இந்த சீசனில் சபேசன் வந்திருக்காரு, அவர் ரொம்ப அழகாக பாடுறாரு. அவர் ரொம்ப இந்த மாதிரி பாட்டு போனோன்னா அவர் ஃபைனல் வரையும் போயிடுவார். இந்த மாதிரி பா ஆனால் மற்றவங்களும் நல்லா பாடுறாங்க. அதனால் அது ஆனால் ஃபைனல் போகிறதுக்கு நல்ல த அவருக்கு தகுதி இருக்குது. இது அந்த இன்னொரு பொண்ணு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தரங்கணி, அவளும் நல்லா பாடுறா, நல்ல திறமைசாலி.